இயர்ஸ் நீங்கள் ரெண்டு பேருமே இப்போது ஒரே காலகட்டத்தில் ஒரு படம் பண்ண போகிறீங்க, படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம் தானே சார். மறுபடியும் ரெண்டு பேரும் ஹிட் ஆக போகிறோம், அவ்வளோதானே, நல்ல விஷயம் தானே. படம் நல்லா இருந்தால் உங்களோட ஆசீர்வாதம் வரும், அது போதும்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Aadhavan, நீங்கள் நிறைய மிமிக்ரி பண்ணுறீங்க. ஆதவன், மோகன் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணியிருக்கீங்களா?
சார்?
மோகன் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார், நான் பண்ணதில்லை. அவர் ஆக்சுவலாக நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு 1 hour. அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட நிறையா பேசுகிறேன். மற்றபடி என்னென்னா, நான் தான் சொன்னேன் இல்லையா, அவருடைய பாடல்கள்னு கேட்டு இப்போ ரீசெண்டாக நான் யூஎஸில் இருந்தப்போ ஒரு மைக் ஒன்று பார்த்தேன். இந்த மைக்கை பார்த்தோன்னா உதயகீதத்தில் இப்படி வச்சுட்டு பாடுவார், அதுதான் ஞாபகம் வந்தது. அந்த மைக்கை வந்து நான் அடுத்த தடவை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க. இந்த கடைக்கார்ட்ட சொன்னேன், in my country there is one hero, he will hold the mic like this, it's a signature holding அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு எனக்கு வந்து அவரை பாட்டு ரசித்து அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன். பட் அவருடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அவரோட பேசணுன்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிடுவேன்.
வாழ்த்துக்கள்.
இந்த பயணங்கள் முடிவதில்லை படம் வந்து சமயத்தில் இங்கே இருக்க இங்கே
சொல்லுங்கள், சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் ஐயா.
இந்த பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த சமயத்தில் ஒரு பிரபல பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க, பாடல் வரிகளுக்கு வாயசைப்பதில் சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் தான்.
ம்.
ஆக்டிங், எக்ஸ்பிரஷன், டைலாக்லெல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம்னு ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க, கமல் சார் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பிரபல பத்திரிக்கை என்னன்னா, பாட்டுக்கு வாய் அசைக்கிறதில்ல, நெக்ஸ்ட்டு சிவாஜிக்கு அடுத்ததுன்னா மோகன் தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து ஒரு வேற்று மொழியிலேருந்து வந்தவர், என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க, எப்படி அதை அச்சீவ் பண்ணீங்க?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். ரொம்ப பாலு சார் குரல் கேட்டாலே தானாகவே வாய் அசைக்கும் சார். ஏன்னா அவர் அவ்வளோ ஃபீலிங்காக தான் பாடியிருப்பார் எல்லா பாடல்களும். அது கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ணேன், அவ்வளோதான். இல்லை ஒன்றும் just like it's because அவர் நீங்கள் பாலு சார் அந்த பாட்டு அதில் கேட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த மணி ஓசை கேட்டு எழுந்துங்கிறதாகட்டும், வைகரையில் வைகை கரையில் ஆகட்டும், இளைய நிலா ஆகட்டும், அந்த பாட்டு கேட்கும் போதே you feel like நீங்களே ஆடணும் பாடணும், சோகத்துலேயும் எல்லாமே அது தானாக வரும்.
Yeah, okay.
இன்ஃபேக்ட் என்னோட பெஸ்ட் அவார்டே பாலு சார் சொல்லியிருக்கிறதா எனக்கு. ஆமாம் ஆமாம் சார், அதுதான் சார், அதுதான். Thank you sir. அது எஸ்பிபி சார் அவரோட அவார்டு தான் எனக்கு மிகப்பெரிய அவார்டு. அவர் சொல்லியிருக்கிறத நான் பாடுறேன்னா மோகன் பாடினானான்னு கேட்குறாரு. You are so good in that good லக்குன்னு சொன்னார் பயணங்கள் முடியுது டைமில். அதுக்கு அடுத்தது அவர் சொல்லியிருக்கிறது, அவர் நிறைய சிவாஜி சார் எம்ஜிஆர்லேருந்து இது வரைக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் பாடியிருக்கிறாரு. அவர் கணக்குப்படி அவர் வீட்டில் சொல்லியிருக்கிறது, வெளியில் முதல்லலாம் சொல்லியிருக்கிறது, அவருக்கு பாட்டுக்கு கரெக்டாக நடிச்சிருக்கிறாருங்கிறது என்னை வந்து முதல்ல பேர் சொல்லியிருக்கிறார். அதுதான் greatest blessing and award. Thank you.
Sir மோகன் சார், அவர் கேட்டது தான், அதோட ஃபாலோ அப் தான். சார் மோகன் சார், இங்கே
சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஐயா.
இங்கே
அதாவது குங்குமச்சிமிழ், ஏன்னா நானே ஒரு ஞாபகம் மறதிக்காரன். ஆனால் வந்து உங்கள் படங்கள் இன்னமும் எனக்குள்ளார ஓடிட்டு இருக்கு.
Thank you.
இந்த கூட்ஸு வண்டியிலே ஒரு கால், அது ஒரு ரெட்டைவால் குருவி நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம். ம்
அப்போ அவ்வளோ அளவுக்கு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பாட்டுக்கு அந்த முக அசைப்புலாம்.
ம்
ஆனால் அன்னைக்கு வந்து அவ்வளோ சம்பளம்லாம் கிடையாது. இன்றைக்கி 150 கோடிங்கிறாங்க, 200 கோடிங்கிறாங்க.
ம்
இன்றைக்கி ஹரா மூலம் திருப்பி வரீங்க.
ம்
ஒருவேளை அன்னைக்கு விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த பிளானா? இதில் அந்த அளவுக்கு விஷயம் இருக்குதா?
சார்
ஏன்னா இன்றைக்கி வந்து விஷயம் இருக்குதோ இல்லையோ, ஹீரோவுக்கு பயங்கர சம்பளம் இருக்குது.
இல்லைங்க, விட்டுது பிடிக்கிறதுங்களெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அவன் தலையில் அவனுக்கும் தெரியும் நம்புறவன் நான். எனக்கு என்ன இருக்கோ அது கிடைக்கும், என்ன இருக்கோ அதை சாப்பாடு. இப்போ இங்கே நாங்களெல்லாம் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட போகிறீங்க. இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றோமா? எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதானே சாப்பிட்றோம். அவ்வளோதான் என் life. Thank you.
Sir director sir, அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இது என்ன நம்ம பவுடர் நாயகர் இந்த படத்தில் பயன்படுத்தலையே, என்ன காரணம்? ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்க வேணாம் மோகன் நிகில்னு அப்படின்ட்டா.
இல்லை, நானே நான் இல்லை, நான் தான் எழுதி கேட்க சொன்னேன் அவர்கிட்ட.
ஏன்னா அவர் வேற படத்தில் பிஸி ஆகிட்டார்.
இல்லை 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 இல்லை,
புரியுது சார். வேற 2-3 படத்தில் பிஸி ஆகிட்டேன் நான்.
வாழ்த்துக்கள். அப்புறம் இது என்ன ஹரா ஹரஹரா சங்கராவா இல்லை எல்லாமுமா?
சிவனோட 1008 பேரில் ஒரு பேர் தீமையை அழிப்பவன் பகைமை ஒழிப்பவன் சொல்லிட்டு, அதனால ஹரான்.
சொல்லுங்கள் பாலு.
லவ் தான் எல்லாருமே உங்க லவ்வாக தான் பார்த்துருக்காங்க. நாங்களும் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த படத்துலேயே அதை தாண்டி வேறு ஏதாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா லவ்வாக பார்த்துருக்கோம் நாங்கள். டீசர் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குது.
இல்லைங்க, ஓகே, லவ்வாக பார்த்துருக்கீங்க. அது எத்தனையோ படங்களில் லவ், லவ் சீட்டிங்கு, லவ் இது அப்பாவாக எல்லாமே பார்த்துருக்கீங்க. இதில் வேறு கோணத்தில் என்னை பார்க்க முடியும் நீங்கள். அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது அந்த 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 ஃபீலிங்குக்கு கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். பட் அதர்வைஸ் டெஃபினட்டாக வேறு ஆங்கிள் ஆஃப் திங்கிங் தான் இது. அண்டு நல்லா பண்ண வச்சிருக்கிறாரு. எனக்கு பிடிச்சிருக்கு, சக நடிகர் நடிகர்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
Silver jubilee நாயகன் இவ்வளோ நாள் வந்து ஹீரோவாக தான் களம் காண்டுட்டு இருக்காரு, இப்பவும் ஹீரோவாக தான் இருக்காரு. ஆனால் விஜயோடைய படத்தில் வந்து ஹீரோவாக களம் இறங்கியிருக்காரா?
இது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. என்னோட முதல் படமே கோகிலாங்கிற படம், கமல்ஹாசன் சார் தான் ஹீரோ, நான் அதில் ஒரு ரோலு. முதல் தமிழ் படம்னு சொல்லிட்டுருக்கிற இப்போ மூடு பனியில் பிரதாப் போத்தன் சார் தான் ஹீரோ, நான் ஒரு கேரக்டர். நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குங்கிறது எப்பவுமே தயாராக இருக்கும். நான் ஒரு நடிகன் பேசிக்கலி, எனக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால வரதில் 10 வந்தால் அதில் 1 2 we will select, அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, விஜய் படத்துலயே இப்போ
இல்லைங்க, என்னோட வாய்ப்பு இருக்குங்க. Thank you.
Sir, விஜயோடைய படத்துலேயே வந்து இப்போ வந்து 3 பேருமே லவர் பாயாக நடிச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக பிரசன்ட் சாரும் லவ் போர்ஷனு, விஜய் சாரும் லவ் மூவியாக வந்துட்டு இருக்கு.
இல்ல, வெங்கட் பிரபு கதை சொன்னாரா?
இல்லை கேட்குறோம்ல, கதை எங்ககிட்ட சொல்லலையே,
இல்ல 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 நடிச்சிருக்கீங்க இல்ல நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, இருங்க இருங்க,
அதை தான் கேட்க வரேன்.
இல்ல நீங்க நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. லவர் பாயா நடிக்கல அவங்க.
ஆமாம், அவர் படம் ஃபுல்லாக லவ் பாயாக தான் நடிச்சிருக்காரு மோகன் சார்.
இல்ல கேளுங்க.
இல்லையா, எந்த படம் பண்ணலையா சார் லவ் பாயா?
ஏங்க இப்போ
இல்லை, தொடர்ந்து நீங்கள் பண்ண படங்கள்லாம்
வாங்க தனியாக பேசிப்போம்.
இல்லை, அவர் சொன்னதுக்கு நான் கேட்குறேன் வேற இல்லை.
ஏன்னா தொடர்ந்து படங்கள் பற்றி நான் இப்போ பேச முடியுமா?
இந்த இல்லை, இதுலேயும் 3 பேரும் அதே மாதிரி வந்திருக்கீங்க லவ் பாயா, அதனால கேட்குறேன்.
எல்லாருக்கும் டின்னர் டைம் இல்லை. இதில் யாருக்குமே பிரச்சனை இல்லையே. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. லவ்வர் பாயாக இருக்கிறவன் எப்போவுமே லவ்வர் பாயாக இருக்க முடியுமா? ஒன்று, எல்லாருக்கும் கதைக்கு ஏற்ற தானுங்க கேரக்டர்ஸு. ஸோ அதில் வித்தியாசமாக கிடைக்கும்போது தான் அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும். அதை டைரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ணால் சந்தோஷம் தானே.
இந்த டீசர் பார்த்தீங்களா நீங்க? இல்ல இல்ல நீங்க ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் ஜெயச்சந்திரன், இந்த டீசர் பார்த்தீங்களா?
ஆ
அதுல நீங்க வந்து லவ்வா பண்ணியிருந்தீங்க, இதுல என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் டைரக்டர் வந்து மோகன்னா மோகன்னு மாத்திருக்காரு. அதனால இதுல அது இல்லை, நீங்க எதிர்பார்த்தது இல்லை. டீசர் இன்னொரு வாட்டி நான் போட சொல்றேன், நீங்க ஒரு வாட்டி பார்த்துருங்க. நீங்க இது கேட்டீங்க இந்த படத்துல இல்ல இல்ல இதுல கேட்டீங்க அதுக்கு முன்னாடி கொஸ்டின்ல.
நான் கேட்டது கோட்ஸில் கேட்டேன்.
ஆமா, இதுல வந்து அதனால தான் இதுல வந்து லவ்வரா பண்ணல, மோகன் இல்ல மோகன்.
thank you. பாவம் எல்லோரும் வெயிட்டிங்கில் டின்னருக்கு.
சார் மோகன் சார், மோகன் சார், உங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் கொஸ்டின் தான் இருக்கும்.
அதான் சொல்றேன் நான். என்ன
இப்போ என்ன சில்வர் ஜூப்லாம் நீங்கள் நிறைய பார்த்துட்டீங்க. இப்போ வர படத்தில் வந்து 3 நாளில் சக்ஸஸ் மீட்டு, 5 நாளில் வந்து சூப்பர் ஹிட்டெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து சூப்பர் ஹிட்லலாம் நீங்கள் பார்த்து கடந்து வந்த ஆள் நீங்கள், சரிங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இப்போது இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அப்போவே என்னோடய படங்கள் 100 நாளோ சில்வர் ஜூப்ளி ஆனாலும் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுனதே இல்லை. அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்ததை, சார் அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார், என்ன சார் நீங்கள் ஏதாவது நீங்கள் கிஃப்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க, நீங்கள் நம்ம அடுத்த மக்களுக்கு தெரியும் ஓடிட்டுருக்கிறது ஓடி இருக்கிறது, நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போது அப்படி தான் பண்ண போகிறோம். ஸோ எதுவுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறதே இல்லை சார்.
மோகன் சார், சார் இங்கே சார், சார் this side sir.
சொல்லுங்கள் ஐயா.
இப்போ வந்து சார் ஒரு நடிகர்னா ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க. இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்குது. ஏதாச்சும் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரொமான்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இல்லைங்க, தப்பாக நினைங்க. என்னோடய ரசிகர்கள் எப்போவுமே நல்லதாக எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர். அதனால தான் நான் சொல்கிறேன், விதிங்கிற படம் ரசிகர்கள் என்கிட்டேருந்து ரொம்ப பர்டிகுலராக எதிர்பார்த்துருந்தா அந்த படமே ஓடி இருக்காது. எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க. அப்படி பண்ணலை அவங்க.
அதனால் ரசிகர் ரசிகைகள், என்னோட ரசிகர் ரசிகைகள் மேலே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது. அதுதான், அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும், நான் நல்லா நடிச்சிருக்கணும், அவ்வளோதான். நம்ம பையன், நம்ம வீட்டுக்காரர், நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம பையன், நம்ம அப்பா, இப்படி தான் யோசிக்கிறாங்க. அதனால் அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலேயும்.
Thank you sir.
Thank you.
ஆமாம்.
விதி படம் இன்னமும் எந்த கோர்ட்டு சீன் எந்த படத்தில் வந்தாலும் எங்களுக்கு விதி படம் மாதிரி இருக்குது, இல்லை அதை தான் பேசுவோம் இல்லையா ரசிகர்கள். இந்த படத்தில் ஏதாவது சட்டம், கோர்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா? ஏன்னா சார் வேற கையில் துப்பாக்கியோடய திரியிறாரு மோகன் சார் வேற, அதனால் கேட்குறேன்.
ட்ரெய்லரில் புத்தகத்தோடவும் அலையிறோம், don't worry.